கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆசீர்வாதமான நல்ல காலை நேரத்துக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். கடந்த இரவெல்லாம் நம்மை அற்புதமாக பாதுகாத்து இந்த புதிய நாளில் இவ்வளோ சுகத்தோடும் சந்தோஷத்தோடும் சமாதானத்தோடும் கர்த்தர் நம்மை வைத்திருக்கிறார். இந்த அதிகாலையில் ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை நிறைவாக நாம் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. நாம் தியானிக்கும்படியாக புலம்பல் புத்தகம் 5ஆம் அதிகாரம் 19வது வசனம். கர்த்தாவே, நீர் என்றென்றைக்கும் இருக்கிறீர், உம்முடைய சிங்காசனம் தலைமுறை தலைமுறையாக நிற்கும். கர்த்தாவே, நீர் என்றென்றைக்கும் இருக்கிறீர், உம்முடைய சிங்காசனம் தலைமுறை தலைமுறையாக நிற்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய தேவனாகிய கர்த்தர் என்றென்றைக்கும் இருக்கிறார். அவர் ஆதியும் அந்தமும் இல்லாதவர். அவர் அற்புதமான தேவன். அவர் அனாதி தேவன். ஆதி காலங்களுக்கு முன்பாக உள்ள அனாதி காலந்தொட்டே அவர் தேவனாய் இருக்கிறார் என்று நாம் படிக்கிறோம். ஆம், ஆண்டவருடைய சிங்காசனம் என்றென்றைக்கும் நிற்கும். நம்முடைய நாட்டில் கூட இப்போது தேர்தல் நடக்கிறது. ஆம், எந்த சிங்காசனம் நிற்கும் என்று நம்மால் சொல்ல முடியவில்லை. பாருங்க, ஆம், இந்த தேர்தலாம் என்ன செய்கிறது? சிங்காசனங்களை நிர்ணயிக்கிறது. ஆம், தேவனாகிய கர்த்தர் மனுஷருடைய ராஜ்யத்திலே ஆளுகை செய்து தமக்கு சித்தமானவனுக்கு அதை கொடுக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. ஆகவே மனுஷருடைய சிங்காசனங்கள் எல்லாம் ஆடிக்கொண்டே இருக்கிறது, அசைந்து கொண்டே இருக்கிறது. அது நிற்குமா நிற்காதா, விழுமா இருக்குமா என்று அசைந்து கொண்டே இருக்கிறது என்று பார்க்கிறோம். ஆனால் நம்முடைய தேவனுடைய சிங்காசனம் தலைமுறை தலைமுறையாக நிற்கும் என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய முற்பிதாக்களுடைய காலத்திலே நின்ற தேவனுடைய சிங்காசனம் இன்றைக்கு அவர்களுடைய பின்காமிகளாகிய நம்முடைய வாழ்க்கையிலும் வாழ்நாட்களிலும் கூட தேவனுடைய சிங்காசனம் இன்றைக்கும் நிலைத்திருக்கிறது, இதற்கு பின்பும் நிலைத்திருக்கும் என்கிறதுல எவ்விதமான சந்தேகமும் இல்லை. நம்முடைய ஆண்டவரை குறித்து சொல்லும்போது ஏசாயா 43ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே படிக்கிறோம். நாள் உண்டாகாததற்கு முன்னும் நானே இருக்கிறேன், என் கைக்கு தப்புவிக்கத்தக்கவன் இல்லை, நான் செய்கிறதை தடுப்பவன் யார் என்று ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்க. நாள் உண்டாகாததற்கு முன்னும் நானே இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நாள் உண்டாகாததற்கு முன்னே, சாயங்காலமும் விடியற்காலமும் ஆகி முதல் நாள் ஆயிற்று, நாள் உண்டாகாததற்கு முன்னே நான் இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எவ்வளவு பெரிய தேவன் பாருங்க, எவ்வளவு நீடிய ஆயுசு உடையவர் பாருங்க, எவ்வளவு உன்னதமானவர் பாருங்க. நாம் அவரிடத்தில் ஒன்றுமே இல்லை என்கிறதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். 90ஆம் சங்கீதம் 2ஆம் வசனத்திலே படிக்கிறோம். பர்வதங்கள் தோன்றும் முன்னும் நீர் பூமியையும் உலகத்தையும் உருவாக்கும் முன்னும் நீரே அனாதியாய் என்றென்றைக்கும் தேவனாயிருக்கிறீர் என்று மோசே சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம், நம்முடைய ஆண்டவர் என்றென்றைக்கும் இருக்கிறார். கர்த்தாவே, நீர் என்றென்றைக்கும் இருக்கிறீர், உம்முடைய சிங்காசனம் தலைமுறை தலைமுறையாக நிற்கும் என்று சொல்லப்பட்டபடி அவர் இன்றைக்கும் ஜீவிக்கிறவராக, இன்னும் ஜீவிக்கிறவராக, அவர் உன்னதமானவராக இருக்கிறார். அவர் நாம மகிமைப்படுவதாக. ஜெபிப்போம்.
எங்கள் அன்புள்ள நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் எவ்வளவோ குறைவுள்ளவர்கள் ஆண்டவரே. மனுஷனை தேவ தூதரிலும் சற்று சிறியவனாக்கி கிருபையினாலும் இரக்கங்களினாலும் அவனை முடிசூட்டினீர் ஆண்டவரே. இந்த காலை நேரத்தில் கர்த்தாவே, நீர் எவ்வளவோ பெரியவராயிருக்கிறீர் என்கிறதை நாங்கள் அறிந்து கொண்டோம். நாள் உண்டாகாததற்கு முன்னே நீர் இருக்கிறீர் ஆண்டவரே. உம்முடைய இரக்கங்களுக்காக நன்றி சொல்லுகிறோம். நீர் பெரியவராயிருந்தும் தாழ்மையுள்ள உம்முடைய ஜனத்தை நோக்கி பார்க்கிறீர், நன்றி சொல்லுகிறோம். இந்த வேளையில் உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தும், ஆசீர்வதியும், எல்லா நன்மையாலும் நிரப்பும். இந்த நாள் இவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். என்னென்ன காரியங்களுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறார்களோ அந்தந்த காரியங்கள் அற்புதம் விளங்கட்டும் ஆண்டவரே. பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.